வணக்கம். இது உங்களுக்கு தேவையான தகவல்களை தேடி தர்ற ஒரு ஆழமான அலசல். இன்னைக்கு நாம Vallalar பெருமானோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் மர்மமாவும் இருக்கிற ஒரு விஷயத்த பத்தி பார்க்க போறோம்.
ஆமாங்க.
அதாவது அவர் திருக்காப்பீட்டுக் கொள்வதற்கு முன்னாடி, தன்னை அறைக்குள்ள பூட்டிக்கிறதுக்கு முன்னாடி கடைசியா என்ன சொன்னாருங்கிறத பத்தி தான்.
ஆமா, இதுக்கு ஆதாரமா நம்ம கிட்ட Vallalar இறுதிச் செய்தியும் அருட்ஜோதி வருகைங்கிற புத்தகத்தோட சில பகுதிகள் இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, Vallalar ஓட அந்த கடைசி நேர பேச்சுகள்ல இருக்கிற முக்கியமான விஷயங்களையும் அதோட பின்னணியையும் உங்களுக்கு தெளிவா கொண்டு சேர்க்கறது தான். வாங்க பேசலாம்.
சரி, முதல்ல இந்த இறுதிச் செய்தி சொன்ன சூழல், அது என்ன, எப்போ, எப்படி நடந்தது இது?
இது ஜான்வரி 30, 1874 அன்னைக்கு நடந்திருக்கு. ஸ்ரீமுக வருஷம் தை மாசம் 19ஆம் தேதி, வெள்ளிக்கிழமை ராத்திரி ஒரு 12 மணி வாக்குல.
ஓ, நடுராத்திரிலா?
ஆமா, மேட்டுக்குப்பம் சித்திவராத துலமாளிகையில அந்த அறைக்குள்ள போய் கதவு மூடிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த உரையாடல் இது.
அப்போ அந்த நேரத்துல அவர் முதல்ல என்ன சொன்னாரு? கொஞ்சம் வருத்தத்தோட ஆரம்பிச்ச மாதிரி தெரியுதே.
கரெக்ட். அவர் முதல்ல சொன்னது, இதுவரையில உங்களுக்கு நேர்ல சொல்லி வந்தோம், கேட்டு அனுபவிச்சவங்க கொஞ்சம் பேர் தான் அப்படின்னு. அதாவது நான் நேர்ல சொன்னதை கூட யாரும் சரியா புரிஞ்சுக்கலையேங்கிற மாதிரி ஒரு ஆதங்கம் அதுல தெரியுது.
ம் ம்
ஒருவேளை இதுதான் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக காரணமா இருந்திருக்குமோ என்னவோ.
சரி, அப்போ அவர் மறைஞ்சு போக போற திட்டத்தை அதை எப்படி சொன்னாரு? அதுவும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, அவர் சொன்னது, நாம உள்ளே ஒரு 10-15 நாள் இருக்க போறோம், பார்த்து அவநம்பிக்கப்படாதீங்க அப்படின்னு.
10-15 நாளா?
ஆமா, அதுல முக்கியமா இன்னொன்னு சொன்னாரு, ஒருவேளை பார்க்க நேர்ந்து பார்த்தா யாருக்கும் தோணாது, வெறும் வீடாத்தான் இருக்கும்படி ஆண்டவர் செய்விப்பாரு, என்ன காட்டிக்கூடாருன்னு.
ஓ, அப்போ வெறும் மறைஞ்சு போறது மட்டும் இல்ல, பார்த்தாலும் தெரியாதுன்னு சொல்லிருக்காரா?
ஆமா, இது வெறும் பௌதிக மறைவா இல்ல, இதுக்கு வேற ஏதோ அர்த்தம் இருக்காங்கிறது. ஆமா, அது யோசிக்க வைக்குது.
சரி, எவ்ளோ காலம் இந்த மாதிரி மறைஞ்சிருப்பேன்னு சொன்னாரு?
இனி 2.5 கடிகை நேரம் உங்க கண்ணுக்கு தோண மாட்டோன்னு சொன்னாரு. கடிகைங்கிறது அப்போதைய நேர அலகு. ஒண்ணு 24 நிமிஷம்.
ஓ, 2.5 கடிகை.
ஆமா, இந்த புத்தகத்துல இந்த 2.5 கடிகையே கிட்டத்தட்ட ஒரு 150 வருஷம்னு கணக்கு பண்றாங்க. இது அந்த புத்தகத்தோட கணிப்பு தான். 150 வருஷமா?
ஆமா. ஆனா அதே சமயம் இவ்வுலகத்திலும் மற்றெங்கும் இருப்போம்னு சொன்னது முக்கியம். பார்க்க முடியலனாலும் அவர் இருப்பு எல்லா இடத்துலயும் இருக்கும்னு சொல்றாரு. மறைவுக்கு அப்புறம் என்ன நடக்கும், எதிர்கால திட்டம் பத்தி எதுவும் சொன்னாரா?
ஆமா, ரொம்ப தெளிவாவே சொல்லியிருக்காரு. பின்னால Arutperunjothi ஆண்டவர் வருவார்னும், அப்போ நாம இவ்வுருவத்துடனே வருவோம், பல சித்திகள் செய்வோனும் சொல்லியிருக்காரு.
ஓ, அப்போ திரும்ப இதே உருவத்துல வருவேன்னு சொல்லியிருக்காரா?
ஆமா, அந்த பேரருள் ஒளி Arutperunjothi வெளிப்படும்போது தானும் இதே உருவத்தோட வந்து பல அற்புதங்கள் செய்வேனும் சொல்லியிருக்காரு.
அதோட சில வாக்குறுதிகளும் கொடுத்த மாதிரி இருக்கே.
ஆமா, திருவருட் செங்கோல் ஆட்சி செலுத்துவோம்னும் தங்களுக்குள் அகவெனத்தார்க்கு சாகாவரமும் ஏனையோர்க்கு பரிபாக நிலையும் அளிப்போம்னு உறுதி கொடுத்திருக்காரு.
சாகாவரம், பரிபாக நிலை. ஓகே.
ஆமா, சாகாவரம்னா மரணமில்லா பெருவாழ்வு, பரிபாக நிலைனா ஒரு ஆன்மீக முதிர்ச்சி நிலை. இது அவர் கொடுக்கிறதா சொன்ன பெரிய வாக்குறுதி.
அப்போ ஒருவேளை அதிகாரிகள் யாராவது வந்து கதவை திறக்க சொன்னா என்ன ஆகும்னு யோசிச்சிருக்காரு போல.
அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். நாம திருக்கதவு மூடியிருக்கும்போது ஒருவேளை அதிகாரிகள் திறக்க சொல்லி உத்தரவு போட்டா அப்போதும் ஆண்டவர் அருள் செய்வாரு, பயப்படாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. இது அப்போதைய சூழல்ல அரசு தலையீடு இருக்குமோன்னு அவர் உணர்ந்திருக்காருன்னு காட்டுது. அதே நேரம் தெய்வ பாதுகாப்பு இருக்கணும்னு நம்பிக்கை கொடுத்திருக்காரு.
சரி, அவருடைய நிலை மாற்றம், அதாவது உருமாற்றம் பத்தி என்ன சொன்னாரு?
இது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த உடம்புல இருக்கோம், இனி எல்லா உடம்புகளிலும் புகுந்து கொள்வான்னு சொன்னாரு.
எல்லா உடம்புகளிலுமா?
ஆமா, ஒரு குறிப்பிட்ட உடம்புல இருந்து எல்லா இடத்துலயும் பரவுற தன்மைக்கு மாறுறதா சொல்றாரு. அப்புறம் இவ்விடத்துல எங்கெங்க போனாலும் அங்கங்க இருப்போம், திருத்தி விடுவோம், பயப்படாதீங்கன்னு சொல்லி தைரியம் கொடுத்திருக்காரு.
அப்போ அவரோட செயல்பாடு தொடர்ந்துட்டே இருக்கும்.
ஆமா ஆமா.
கடைசியா அவர் எப்படி வெளிப்படுவாருன்னு சொன்னாரு?
அவர் சொன்னது சுத்த பிரணவ ஞான தேகத்துடன் வெளிப்படுவோம்னு. இது சாதாரண உடம்பில்ல, தூய்மையான ஞானம் நிறைஞ்ச பிரணவ ஒளியான ஒரு உடல்நிலைன்னு புரியுது. இதோட முழு தத்துவ பொருளை நாம ஆராயணும்.
நீங்க முதல்ல சொன்னீங்க இல்லையா, அந்த மூல நூல் கணிப்பு 150 வருஷம் பத்தி.
ஆமா, அந்த புத்தகத்துல என்ன சொல்றாங்கன்னா, Vallalar சொன்ன அந்த 2.5 காடிகை, அதாவது சுமார் 150 வருஷம் இப்போ கடந்துடுச்சு. அதனால அவர் சொன்ன அந்த இறைவனோட வருகைக்கான நேரம் இதுவா இருக்கலான்னு ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க. இது அந்த நூலாசிரியரோட பார்வை. அதை அப்படியே உங்களுக்கு சொல்றோம்.
ஓ, சரி சரி.